சாப்பிட்டாச்சா? வாங்க யுவராஜ் வணக்கம். ஹாய் யுவராஜ், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஹாய் என்ன தங்கம் ஹரிணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ரகு, வாருங்கள் வணக்கம். ரகு நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு செஞ்சீங்க? டியூட்டிக்கு போயிட்டு வந்தாச்சா? அ வீடு மாறும் வேலை நடப்பதால் இன்னும் சாட்சி வீடியோக்களை பார்க்கவில்லை. மொத்தமாக பார்ப்பேன். சரி செல்லம்மா, நான் சிஎஸ் நான் பரவாயில்ல அண்ணா, பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா. ஆ நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்மா? நான் வந்து மணப்பாறை டிஸ்ட்ரிக்ட் தான். நான் சாரி நான் வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட் தான். திருச்சி தான் நானு. மணிகண்டன் அவர்களே. ம். மணிகண்டன் அவர்களே மிக்க சந்தோஷம். ஹாய்மா வாருங்கள் வணக்கம். தம்பி ஹாய் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. மணிகண்டன் சகோ வணக்கம். கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் செந்திலண்ணா. என்னாச்சு ரெண்டு தடவை கமெண்ட் வருது செந்திலண்ணா? அப்படியா சிஎஸ் சகோ கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. நான் சாப்பிட்டேன். ஹரிணி சரி சரி ரகுமா சரி ரகுமா. ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். ஹாய் அம்மா வாங்க முருகேசன் வணக்கம். என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பா கேளுங்க. உங்களோட கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க. சரியா? ம். ஹாய் அம்மா. ஹாய் டி தங்கம். வாங்க முருகேசன் வணக்கம். ஹாய் முருகேசன் நல்லா இருக்கீங்களா சாமி? பாசமான ஹரிணி சகோதரி இனிய இரவு இனிய இரவில் வணக்கம். சாப்பிட்டாச்சா? அருமையான முகம். அ பாவனையில் கலையா இருக்கீங்க. டபுள் டச் லைக் தட்டி விட்டேன். மிக்க நன்றி. மிக்க சந்தோஷம் வளத்துடன் வாழ்க. வணக்கம் கேஸ் ப்ரோ அப்படி மணிகண்டன் சொல்லிருக்காங்க. கே சகோ சாப்பிட்டீங்களா அப்படின்னு ரகுமா சொல்லியிருக்காங்க. அடியாத்தி என்று கேட்டு ரொம்ப நாளாச்சு தங்கச்சிமா. அடியாத்தி அடியாத்தி இந்த ஹரிணி பொண்ணு தான் நானு. வாங்க மணியண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க live வந்து ரொம்ப நாளாச்சு. ஏன் மணியண்ணா live வர்றதில்ல? நேற்று இரவு எனக்கு நெட்டு கிடைக்காதால் என்னால் live க்கு வர முடியவில்லை. சரி சரி செல்லமண்ணா. சரி சிஎஸ் அண்ணா. கணேஷ் ஆ கணேசமூர்த்தி சகோ ரகு சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹலோ வாருங்கள் வணக்கம். யாதவ் ஹாய் யாதவ் நல்லா இருக்கீங்களா? ஹாய் வணக்கம். வாங்க ரமேஷ் முத்து வணக்கம். ஹாய் ரமேஷ் முத்து நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க முருகேசன் சகோ வணக்கம். கேர்சிமா சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ஒரு லைக் போட்டு விட்டீங்க. மிக்க சந்தோஷம். ரகுமா மிக்க நன்றி. ர- ஆம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப் என்ன பண்றீங்க ப்ரோ? யாருடி தங்கம்? நாகு யார் அக்காவையா பாலாண்ணனையா? ஹாய் சாமி வணக்கம். சுபம் ஹாய் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சுபம் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. இங்க பாத்தீங்கன்னா மேல வந்து சப்ஸ்கிரைப் இருக்கு. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க சரியா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா எனக்கு சூப்பர் thanks பண்ணுங்க. ஆஹ் இல்லைன்னா மேல ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அதுவே நீங்க சரி எனக்கு பெரிய உதவி சரியா? சூப்பர். கருப்பசாமி ஹாய் வாருங்கள் வணக்கம். சுபம் ஹாய் சூப்பர் thank you. என்ன சூப்பர் thanks என்ன சொல்லியிருக்கீங்க? அக்கா கிட்ட எனக்கு பிடித்த விஷயங்கள் ரெண்டு. கம்மல் பிடிக்கும், அரை தூக்கத்தில் எழுந்து கண்ணு ஆ, அ, பிடிக்கும், அக்காவுடைய அந்த ரியாக்ஷன் பல்லு பிடிக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியா? சரி ஜித்தம்மா மிக்க சந்தோஷம் செல்லம். ராஜ சகோ சுபம் சகோ வணக்கம். கேசவா சொல்லியிருக்காங்க. இடைவிடாமல் பேசுவது இனிமை, முழுமையாக வாசிப்பது புதுமை. வாழ்த்துக்கள். மிக்க சந்தோஷம் ரமேஷ் அவர்களை வளத்துடன் வாழ்க. ஆனா இவ்வளவு தூரம் வாசிச்சாலும் ஒரு பாவப்பட்டு ஒரு மெம்பர்ஷிப்ல சேர்றீங்களா? யாராவது ஒரு சூப்பர் thanks பண்றீங்களா? ஒண்ணு கிடையாது. விஜய் ஹாய் சாமி. விஜி தங்கம். விஜிமா எந்த ஒரு செல்லம் நீங்க? எனக்கு தெரியல. உறவுகளை தாங்கி பிடிப்பதும் தடம் மாறும் போது தட்டி கொடுப்பதும் எங்களின் Harini and Renga channel மட்டுமே. மிக்க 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 நன்றி சி எஸ் அண்ணா வளத்துடன் வாழ்க. செல்லம் ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். ஹைதராபாத் ஹா வாருங்கள் வணக்கம். ஹைதராபாத் தாங்க எது சொல்லுங்க. நான் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்றேன் தங்கம்.
சாரி ரகுமா, மிக்க மிக்க சந்தோஷம் ரகுமா. ஆ சொல்லுவது என்னோட கடமை. ஆ சரி ரகுமா. ஹாய் பியூட்டி, ஹாய் வாங்க ராஜேஸ்வரி வணக்கம். ஹாய் ராஜேஸ்வரிமா. விஜி ஹாய் சாமி, ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் விஜி தங்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஹாய் வாங்க வணக்கம். சந்தானம் ஹாய். வேலை தங்கச்சிமா. ஓ சரி சரி மணிகண்டன் அண்ணா. இப்போ ஊருக்கு வந்துருவீங்க என்ன? ஹாய் சாமி வாங்க. ஊருக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது அண்ணா? சந்தானம் ஹாய் வரேங்க. சசி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சசி தங்கம், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் பியூட்டி வாங்க ராஜேஸ்வரி வணக்கம். சந்தானம் ஹாய் சாமி, ஹாய் சிஎஸ் அண்ணா அப்படி சசிமா கூப்பிட்டுருக்கா.
தண்ணி ஏதாச்சும் வேணுமா?
ஆ ஆ சிஎஸ் அண்ணா உங்களை நேற்று சசி சிஎஸ் அண்ணா வல்ல வல்லன்னு கேட்டுட்டே இருந்தான்னு நினைக்கிறேன். காலையில live ல எப்போ எப்போ கேட்டான்னு தெரியல. ஹாய் சாமி வாங்க வணக்கம்.
பாப்பா, நீ தோசை சாப்பிட்றியா?
தேவன் ஒரு தோசை மட்டும் தான் சாப்பிடுவேன்.
நான் ஊத்தல. அம்மா, பழம் மட்டும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிடுறேன். சூடு பண்ணி வைக்கணுமா?
நைட்டு முழுக்க பசியோட தூ தூங்க முடியாது பாப்பா.
அப்படின்னா ஊத்தணும். என்னம்மா நீங்க?
சரி வேணாம், உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா தோசை ஊற்ற வேணாம். அம்மா அம்மா பட்னியா தூங்கிக்கிறேன்.
சரி.
தேவன் ஹாய் சாமி வாருங்கள். தேவன் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஹாய் கண்ணழகி சிரிப்பழகி ஹாய் மகேஸ்வரன் வாருங்கள் வணக்கம்.
பாப்பா,
மிக்க சந்தோஷம் இரவு வாங்க தேவன் வணக்கம். ஹாய் தேவன்மா. ஹாய் அக்கா, ஹாய் தங்கம் சாதம் ஹாய் சாமி நலமா?
சித்தா கீழே இருக்காங்க, சொல்லுமா.
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க.
என்ன?
சித்தப்பாட்ட ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஹலோ வாருங்கள் வணக்கம். கேசி தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம்.
நான் சித்தப்பாட்ட ஏதாச்சும் போய் வாங்கிட்டு வர சொல்றேன்.
நான் சொல்லலாம் சூப்பர் thanks பண்ண எனக்கு அப்போ வந்து கேசி தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ இந்த live ல யாருக்குமே என்னை பிடிக்கல அப்படித்தானே? இதுல இருந்து தெரிஞ்சிருச்சு. கேசி தங்கம் ரொம்ப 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 நன்றி செல்லம். உங்களுக்கு ஒரு அழகான ஹார்ட், இந்த ஹரணிமாவோட அழகான ஹார்ட்டு, Harini and Renga வோட அழகான ஹார்ட்டு கண்டிப்பா எடுத்து நீங்க வச்சுக்கோங்க.
சரி.
கேஆர்சி யாருக்கும் கொடுக்காதீங்க. யாருமே எனக்கு சூப்பர் thanks போட மாட்டேங்கிறீங்க.